Hello lovely gamers, இது உங்கள் KGF Tamil. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கன் ஆல் கொடுத்துருங்க. உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும் நம்மளுக்கு, ஓகேங்களா? இனிய புத்தாண்டு அனைவருக்கும் வணக்கம், ஓகேங்களா? என்னடான்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. இனிய புத்தாண்டு வந்து பார்த்தீங்கன்னா 2020 முடிஞ்சு 2021 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. இதுக்கப்புறம் நம்ம சேனலில் நிறைய டெவலப்மெண்ட்ஸ் நான் கொண்டு வர போகிறேன். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் வேறு ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்னு தெரியல. நான் இப்போ 50% அதுவும் பண்ணணும், படிக்கவும் படிக்கணும், உங்களுக்கும் காட்டணும், சரிங்களா? இப்போ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து பார்த்தீங்கன்னா 10:15 ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா கேக் பாக்ஸு என் தம்பி எல்லாம் டெக்கரேஷன் பண்ணா நான் ஒன்று கூட ரெடி பண்ணலாம், அவனே தான் ரெடி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தான், சரிங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் பொறுமையாக பண்ணிட்டு இருக்கேன். சரி, 2020ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் நடந்துச்சு, ஓகேங்களா? 2021 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுது தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எல்லாம் நிறைய கால்குலேஷன்லாம் பண்ணி வச்சிருப்பீங்க. இப்படி பண்ணணும், 21 வருஷம் இப்படி பண்ணணும், காலையிலேருந்து எதில் முழிக்கணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது அப்படின்னு சம்திங் சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் பண்ணி வச்சிருப்பீங்க. அது வந்து நம்ம சொல்ல விரும்பலை. நம்ம 2020ல வந்து பார்த்தீங்கன்னா 1 மந்த்தாக நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணிருக்கோம். 1 மந்த் ஆர் 10 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த ரன் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டுமா, அந்த ரன் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தது 2021 போது நம்ம சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் எனபிள் பண்ணி உங்களுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் நிறைய இது பண்ணலான்னு இருக்கேன். என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய ஈவெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு பண்ணலான்னு இருக்கேன், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இங்கே நடக்கிற வீடியோஸ்லாம் நீங்கள் பாருங்கள். நான் உங்களுக்கு கேமரா வந்து ஸ்டிச் பண்ணுறது பார்த்தீங்கன்னா காட்டுறேன், ஓகேங்களா? நம்ம 12 மணிக்கு கரெக்டாக கேக் வெட்ட போகிறோம். வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ண போகிறோம், ஓகேங்களா? எதுவும் வேஸ்ட் பண்ண விரும்பலை நாங்கள், சரிங்களா? ஏன்னா மணி இல்லை, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சிருக்கோம் உங்களுக்காக வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் வாங்கி வச்சிருக்கோம், சரிங்களா? 2021 வந்து பார்த்தீங்கன்னா இனிய நாளாக இருக்கட்டும். எல்லாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. யார்கிட்டையும் திட்டு வாங்காத, அடி வாங்காதீங்க, சரிங்களா? 2021 ஸ்டார்டிங் நாள் மட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படின்னா இருந்துக்குங்க. வருஷம் பார்த்தீங்கன்னா முதல் வருஷம் முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுங்க. நான் வீடியோ 2 o'clock upload பண்ணலாம்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சிட்டு சார்ஜ் இருந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா 2 o'clock உங்களுக்கு நான் இப்போயே அப்லோட் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இருக்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மோஸ்ட் ஆஃபாக எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நான் கொஞ்ச நேரம் முஸ்லீம் ஸ்கூலுக்கு போகிறனால பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் உருது தெரியும், அதை வந்து உங்களுக்கு சொல்லித்தரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கொஞ்சம் கொஞ்சம் நான் இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணேன். இப்போ நான் பேசுனது பார்த்தீங்கன்னா ஒரு 1 or 2 words வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஆட் பண்ணியிருப்பேன். அதனால் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் ஆட் பண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா பேசலாம்னு இருக்கேன், ஓகேங்களா? நம்ம கேக் வெட்டுறப்ப மீட் பண்ணுவோம், வெயிட் பண்ணுங்க.
வெயிட் அப்படியே. அது மேலே தான் வெயில் பட்டு.
ம்.
Happy New Year.
ஆடாம வெடி. ஹாப்பி நியூ இயர் நண்பர்களே, 2021. கேக்.
பட்டாசு மாதிரி வெடிக்கிறீங்க.
வெடி வெடி, பலூன் வெடி, பலூன் வெடி, பலூன் வெடி.
அது முன்னாடி வச்சுக்கோ. முன்னாடி வச்சுமா.